மாதாந்திர வெள்ளி விழா கருத்தரங்கின் மதிய நிகழ்வுகள் தொடங்க இருக்கிறது. மதிப்பிற்குரிய மருதமலை குருஜி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சரி, நம்முடைய மாதாந்திர கருத்தரங்கிற்கு ஒவ்வொரு கருத்தரங்கிலும் தவறாமல் வந்து தன்னுடைய சிறப்பான சொற்பொழிவுகளையும் வழங்குகிறது மட்டுமல்லாமல் இன்றைய கருத்தரங்கிற்கும் சிறப்பு பேச்சாளராக வருகை புரிந்திருக்கும் மதிப்பிற்குரிய மீனாட்சி வெங்கடேசன் ஈரோடு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சாப்பிட்டு வந்துட்டு கொஞ்சம் பலத்த கரதோசை கொடுத்தீங்கன்னா தான் தூக்கம் வந்து வராமல் இருக்கும். மதுரை மீனாட்சி வெங்கடேசன் மேடம் அவர்களுக்கு அறக்கட்டளையின் சார்பாக கௌரவம் செய்யப்படுகிறது.
இன்னும் இன்னும் உங்களுக்கு சால்வு போடுறாங்க.
எனக்கு இப்போ இப்போ வா. ஓகே, என்ன சொல்லிடுறேன். மதிப்பிற்குரிய மதுரை பிரகாஷ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருச்செங்கோடு ஜோதிட சங்கத்தின் இணை செயலாளர் மதிப்பிற்குரிய திரு ஜெகநாதன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கொண்டாட பத்துறீங்களா? இது நானே சொன்ன எப்படி இருக்கும்.
ஐயா பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களிடம் நமது ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் கீழ் நடைபெறும் எட்டாவது பேட்ச் பேட்சா டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸு குருஜி அவர்களை மகி மகிழ்விக்கவும் என்னதுங்க கௌரவப்படுத்தவும் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்த விரும்புகிறார்கள். எட்டாவது பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம அகாடமியில் படிக்கிறவங்க.
நன்றி.
அடுத்த சர்டிஃபிகேட் பயங்கரமா
நாங்களாம் எத்தனை
நாலாவது கபுள் நம்ம பேட்ச் இருக்கிறவங்க எல்லாமே உறுப்பினர் எல்லாமே ஸ்டூடெண்ட் தான் நம்முடைய அறக்கட்டளை நிர்வாகி.
இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
அது எல்லாமே முடிஞ்சு எட்டாவது பேட்ச், சரி நாலாவது பேட்ச்,
இந்த எல்லாருமே நாலாவது பேட்ச். மேடம் முதற்கொண்டு நாங்கள் எல்லாமே ஒரே பேட்ச்.
ஒய்ஃபே நாலாவது பேட்ச் தான்.
அவங்க எங்க பேட்ச் ஸ்டூடெண்ட் தான். அவங்க
அப்ப நாலாவது பேட்ச் நம்ம கூட இருக்கு.
நாலாவது பேட்ச் தான் எங்க எல்லாருமே கொடுக்குறோம்.
சரி, தற்போது முதல் மதிப்பிற்குரிய திரு வாங்க கூப்பிட்டாச்சு இல்லையா, இன்னொருக்க கூப்பிடலாம். பிரகாஷ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மதுரைனாவே கொஞ்சம் பயமா தான் இருக்கும். மதுரைனாவே பெரு பெருசா வெயிட்டோட தான் வராங்க. ஆமாங்க. என்னங்க பொன்னாடை போத்துறீங்களா? பேசிட்டு நீங்க பேசுங்க, பேசிட்டு பொன்னாடை போத்திக்கலாம். நீங்க பேசி முடிச்சுட்டு அப்புறம் போட்டுக்கலாம், இது அப்பதான் நல்லா இருக்கும். தற்போது மதிப்பிற்குரிய திரு பிரகாஷ் ஐயா அவர்கள் தன்னுடைய அனுபவத்தில் கண்ட தாந்திரிக சூட்சமங்களை அற்புதமான முறையில் எடுத்துரைக்க இருக்கின்றார்கள். ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. ஈன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. வாழ்க ஜோதிடம், வாழ்க தாந்திரிக கலை. இப்போ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையில் இருபத்தைந்தாவது வெள்ளி விழா, இருபத்தி ஐந்தாவது மாத கருத்தரங்கு விழா. விழா விழான்னு சொல்கிறதோட இதை மாநாடுன்னு சொல்லிடலாமா?
ஏன்னா இவ்வளோ பெரிய ஆதரவு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. பார்வையாளர்கள் இல்லை அப்படின்னா ஒரு கருத்தரங்கு கிடையாது. பார்வையாளர்களுடைய பங்கு ரொம்ப முக்கியம். வாடிக்கையாளர்கள் பங்கு முக்கியமோ இல்லையோ, ஒரு விழாவுக்கு பார்வையாளர்களுடைய பங்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாம் சாப்பிட்ட மயக்கத்தில் இருக்கீங்களா, கை தட்டினீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஆமாம், ஏன்னா கூட்டத்துக்கு யாரும் வரலைன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் கை தட்ட சொன்னேன். இல்லை, இப்போ சேனலில் வீடியோ போட்டாச்சே இவங்க மட்டும் பேசிட்டாங்கன்னு நினச்சிடக்கூடாதுல்ல, அதனால சரிங்களா. நமக்குன்னு ஒரு